அப்போ இப்படி ஒவ்வொருவரும் ஒரு மரத்தை வெட்டிக்கிட்டே இருந்தா, ஒரு இயற்கையை அழிச்சுக்கிட்டே இருந்தா யாரு கேள்வி கேட்பது? வெளிநாட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து நம்ம காப்பாற்றுவோம், நம்ம கம்முன்னு இருக்கணுமா? அப்ப இதுக்கு முன்னாடி நமக்கு இருந்த மரபு சார்ந்த அறிவியல் வேணும்ல, அந்த சிந்தனை வேணும்ல. இதுதான் காலநிலை மாற்றத்திற்காக எதிர்கொள்ளக்கூடிய நாம செய்யக்கூடிய களத்துல செய்யக்கூடிய மாற்றங்கள். அப்போ உங்க ஊர்ல ஏன் இன்னும் கம்மாய் இது கம்மாய் தூத்து கிடக்கு? நேற்று கூட அருப்புக்கோட்டை பக்கமா நம்ம வனத்துறையோட பறவைகள் கணக்கெடுக்கிறதுக்காக போயிருந்தோம். இந்த பெரிய கம்மாய், I think அதான் அந்த சிட்டியோட அவுட்டர்லேயே பக்கத்துல இருக்கு பெரிய கம்மாயின்னு ஒரு பெரிய கம்மாய் இருக்கு. அந்த கம்மாயில ஃபுல்லா ஆகாய தாமரை தான் அந்த மிதக்கும் சரி, ஃப்ளோட்டிங் பிளான்ட். கருவேல மரத்தை விட அது ஆபத்தானது. அது ஃபுல்லா அது கீழே என்ன கேட்ஃபிஷ் இருக்கு, ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷ், அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு மீன் இருக்கு, இன்வேசிவ் ஸ்பீசிஸ், முற்றுகை தாவரங்கிற மாதிரி அது ஒரு முற்றுகை ஃபிஷ் வெரைட்டி அது. அதை மனிதர்கள் சாப்பிடணும். அது என்ன பண்ண தெரியுமா? நம்ம ஊர்ல இயல்பா கம்மாயில குளத்துல மீன் பிடிச்சி விளையாண்டுட்டு இருப்போம். சின்ன வயசுல நாங்க சனி ஞாயிறுனா மீன் பிடிக்க போயிடுவோம். நாங்க ஒரு கம்பை தூக்கிட்டு மீன் பிடிச்சிட்டு ஜாலியா வருவோம். இப்போ அந்த அந்த கம்மாய் இல்ல, தண்ணி இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் கம்மாயே இருக்காது. அப்படிதானே? இங்க உங்க ஊர்ல பாத்தீங்கன்னா வெறும் சீமக்கருவேல மரங்கள், அது பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த இன்வேசிவ் ஸ்பீசிஸ் சொல்லக்கூடிய அந்த ஃப்ளோட்டிங் தாவரம், வெளிநாட்டுல இருந்து வந்த தாவரங்கள். அது என்ன பண்ணும்? பிஓடி சிஓடின்னு சொல்லக்கூடிய அந்த தண்ணியை விஷமா மாத்திரும். அப்போ அந்த அந்த நீருக்குள்ள என்ன இருக்கும்? நம்மளோட நாட்டு இன மீன்கள் இருக்கும். கட்லா, மிருகா, ரோகல், இந்த மாதிரி நமக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த மண்ணு சார்ந்து வாழக்கூடிய மிருகங்கள், அந்த விலங்குகள் உள்ள தண்ணிக்குள்ள இருக்கும். இப்ப இந்த ஃப்ளோட்டிங் பிளான்ட்லாம் மேல இருந்தா என்ன ஆகும்? அங்க ஒரு மிகப்பெரிய துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த தண்ணியோட கலரே மாறிடுச்சு. அப்போ இதை யாரு இது எடுத்து கேள்வி கேட்கறது? அங்க இருக்க பொதுப்பணித்துறை கண்ட்ரோல்ல அந்த ஏரி இருக்கு, அப்ப அவங்க தான் பார்க்கணும். இதை யாரு போய் கேள்வி கேட்பது? நாம தான் கேட்கணும். எங்க அப்பா உங்க தாத்தா வந்து ஆத்துல குளிச்சுப்பாரு, உங்க அப்பா ஏரி கம்மாய் குளத்தை குளிச்சிருப்பீங்க. நம்ம இப்ப வீட்டுல குளிக்கிறோம், தண்ணி இல்ல, கிணத்துலயும் இல்ல, தண்ணி இல்ல. அப்போ நம்மளோட அடுத்த தலைமுறை என்ன பண்ணுவான்? எப்படி குளிப்பான்? குளிக்கவும் தான் தண்ணியை எடுத்துக்கலாம், பக்கெட்டை வச்சுக்கலாம், அந்த இதுல வர மாதிரி ஏதாவது இந்த ஃபுட்டு செய்வோம்ல, முதல்ல சட்டியை எடுத்துக்கலாம், அப்புறம் வெங்காயம் நறுக்கிக்கலாம், அதை வதக்கிக்கலாம், அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யலாம்? தண்ணியை தொட்டுக்கலாம், அப்படியே தொடச்சிக்கலாம், மறுபடியும் தொட்டுக்கலாம், அப்படியே தொடச்சிக்கலாம். இது எல்லாம் சிரிப்பதற்காக இல்லை, சத்தியமா சிந்திச்சு பாருங்க. உங்க தாத்தாவை உங்க அப்பாவை வீடுகள்ல ஊரோட ஓரத்துல ஒரு பொது கிணறு இருக்கும், சர்க்கார் கிணறு இருக்கும், அரசு மத்திய அரசு உருவாக்கி கொடுத்த சில கிணறுகள்ல தண்ணீர் எடுத்து குடிச்சிருப்பாங்க. இன்னைக்கு அங்க போறீங்களா? இல்ல. இது எல்லாம் என்ன செய்தாங்க? கார்பரேட்டோட சதி. இங்க பொதுவெளியில தண்ணி குடிச்சா அது தப்பு அப்படிங்கிற ஒரு மாயை உருவாக்கியிருக்காங்க. முன்னாடி பப்ளிக் பஸ் ஸ்டாண்ட்ல, தியேட்டர்ல எங்க போனாலும் ஒரு டம்ளர் போட்டு ஒரு டப்பா வச்சு ஒரு குடத்துல ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப அந்த கண்டிஷன் கிடையாது. டேய் அதெல்லாம் யாரா குடிப்பா, 10 ரூபா வாட்டர் என்ன வாங்க அப்படின்னு 10 ரூபா விலை கொடுத்து ஒரு வாட்டர் can வாங்குறதுக்கு அது தவறு அப்படிங்கிறதே நமக்கு தோணல. நான் என்னைய சேர்த்து தான் சொல்றேன், நீ என்னையா பெரிய புத்தன் மாதிரியே பேசிட்டு இருக்க தோணும்ல உங்களுக்கு?
அப்போ ஒரு 10 ரூபா நம்ம கடையில தண்ணி கொடுத்து வாங்கும்போது அது எவ்வளவு பெரிய அது ஒரு இழிவு செயல். என்ன கேட்டா அது ஒரு இழிவு செயல். தண்ணியை காசு கொடுத்து வாங்குறது, தண்ணியை காசு கொடுத்து வாங்குற ஒரு பண்டமா மாத்திட்டான் அவன். தண்ணீருக்கு மறைமுகமா இதுக்கு ஒரு விலையை வைக்கிறான், அப்படிதானே? அவன் வாட்டர் கேனுக்கு வைக்கிற மாதிரி விலையை தண்ணீருக்கு வைக்கிறான். அப்ப தண்ணீர் என்பது ஒரு பொது சொத்து. தண்ணீர் என்பது உங்க வீட்டுல, எங்க வீட்டுல, எல்லா வீட்டுக்கும், எல்லா மனிதர்களுக்கும், எல்லா தாவரங்களுக்கும், விலங்குகளுக்கும் இலவசமா கிடைக்கக்கூடிய ஒரு பண்டம். அப்ப இது இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு? விலையை விற்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஆயிடுச்சு. பாலும் தண்ணியும் ஒரே ரேட்டு விற்கிது. இப்ப எங்க வீட்டுல மாடு இருக்குது, நாங்க மாடு வளர்க்குறோம். அந்த மாட்டோட பால் தண்ணியோட பால் ரேட்டு ஒன்னா விற்குதுன்னா அப்புறம் நாங்க மாட்டுக்கு என்ன பண்ணுவோம்? தீவனம் போடணும், தண்ணி காட்டணும், அதுக்கு கொட்டாய் வைக்கணும், வைக்கோல் வைக்கணும், எல்லாம் ரெடி பண்ணுவோம். அப்ப அதுல போடுற விவசாயி என்ன ஆகணும்? தொடர்ந்து இப்போ ஏழை ஏழை ஆயிட்டே இருக்கான், விவசாயி ஏழை ஆயிட்டே இருக்கான். அப்ப கார்பரேட் என்னவா? அவன் மல்டிபிளா சம்பாரிச்சுட்டே இருக்கான், அப்ப பெரிய ஆளாகிட்டே இருக்கான். இதெல்லாம் யோசிக்கணும் படிக்கிற வயசுல. இதை போய் நம்ம ஒவ்வொரு பாட வகுப்புகள்லயும் பாட நேரங்கள்லயும் உங்களோட ப்ரொஃபசர்ஸோ லெக்சர்ஸோ இதை போய் சொல்லிட்டே இருக்க மாட்டாங்க. மாறாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். நீங்க சாப்பிடுற உணவு நல்ல உணவா? உங்க சார் சொன்னார் இல்லையா, இன்னைக்கு கூட ஒரு வாட்டர் கேன் வைக்காம சின்னதா ஒரு கிளாஸ் வைக்கிறதுக்காக ஒரு கல்யாணத்துக்கு சொன்னாங்க இல்லையா, கல்யாணத்துல எவ்வளவு ஒவ்வொரு இலையில எவ்வளவு ஃபுட்டு வேஸ்ட் ஆகுது, எவ்வளவு வாட்டர் கேன்ஸ், இதெல்லாம் கொஞ்சமாவது திங்க் பண்ணணும். இப்ப கடையில போகும்போது நீங்க வாங்கும்போது இந்த மாதிரி வாங்கக்கூடாது. இது எல்லாமே கார்பன் எமிஷன். அந்த நீங்க தூக்கி குடிச்சிட்டு தூக்கி போடுற வாட்டர் can எங்க போகுது கடைசியா யோசிக்கணும். அது எந்த கம்மாய்க்கு போகுதோ, எங்க சாக்கடையில போறனோ, எங்க டிச்சில் போறனோ, எங்க போகுதோ, அது போய் எங்க அடைச்சி நிக்குதோ, அதுக்கப்புறம் அது எங்க உடையுது, எங்க தண்ணியோட தண்ணியா கலக்குது, மறுபடியும் அந்த தண்ணியை யார் குடிக்க போறா? இந்த சூழல் சார்ந்த அறிவு வேணும். இன்னைக்கும் இந்த பனிப்பாறைகள் உருகிட்டு இருக்குது, அப்படிதானே? அதுல என்ன கிருமிகள் இருக்குன்னு தெரியாது. ஏன் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னா உருவான கிருமிகள் அதுக்குள்ள இருக்கு. ஈவன் கொரோனாவை விட பாதிக்கக்கூடிய மோசமான கிருமிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்தா என்ன ஒரு பயம் வர மாதிரி. அணு ஆயுதங்களை விட மோசமானது ஒண்ணு இருக்கு. இப்ப உலக நாடுகள் ஒருத்தன் ஒருத்தன் மிரட்டிட்டே இருக்கான், ஏய் வேணாம், இந்த கோட்டை தாண்டி நீனும் வராத நானும் வராத அப்படிங்கிறான். அப்புறம் எல்லை பிரச்சனைகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. அவங்க அணு ஆயுதங்களை விட மோசமான என்ன விஷயம் இருக்குது, பயவாரம் நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த பனிப்பாறைகள் உருகி வந்துச்சுன்னா அந்த அது உள்ள இருக்கிற கிருமிகள்லாம் என்ன கிருமிகள் தெரியும், அவ்வளவு மோசமான கிருமிகள்லாம் இருக்கு. ஏன் உலகம் தோன்றின போதே உருவானது, அதெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி அப்படியே இருக்குது. அது உடஞ்சி வரும்போது வெளில வந்துச்சுன்னா இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவ்வளவு ஒரு மோசமான சூழல். அடுத்து இப்போ அடுத்த ஒரு அப்கமிங் ஒரு 10 இயர்ஸ்க்குள்ள ஒரு எரிகல் பூமி நோக்கி வந்துகிட்டு இருக்கிறான். ஆனா நம்ம இங்க என்ன பண்றோம்? பிளாட்டு கட்டுறோம், பில்டிங் கட்டுறோம், ஆஹா ஓ உயர்ந்தவராக கார் வாங்குறோம். ஐயோ போதி சார், எதுக்கு சார் டிகிரி எல்லாம் படிச்சுட்டு எப்படி ஜாலியா இருந்துடலாமா சார்? எனக்கு தோணும், எதுக்கு சம்பாதிக்கிறான், எதுக்கு சம்பாதிக்கிறான்? போகும்போது எல்லாத்தையும் எடுத்துட்டு போக போறோமா? எல்லாத்தையும் நம்ம இங்கேயே தான் விட்டு போக போறோம். அதுக்கு எதுக்குடா காசு காசுன்னு அடிச்சுக்கிறோம்? அது எதுக்கு இவ்வளவு உயிர்களை கொல்றோம் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு அப்சர்வேஷன். அப்போ இந்த சூழலை சார்ந்த ஒரு அறிவியல் கேட்கும் போது தெரிஞ்சிக்கும் போது, ஓ இவ்வளவு உயிர்கள் இந்த பூமியில இருக்கா, அப்ப நான் என்ன நினைச்சிருந்தேன், நான் தான் இந்த பூமியின் ராஜா, நானே ஆள்வேன், மலைகளை உடைப்பேன், கடல்களை எல்லாம் குப்பையாக்குவேன், ஊரடிச்சு உலையில போடுவேன், பில்டிங் கட்டுவேன், எல்லாம் நாசம் செய்வேன், யாரும் கேள்வி வைக்க வரமாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு சிந்தனை. இது இந்த சூழலியல் சார்ந்து பயணிக்கும் போது நாம் எவ்வளவு உயிர்களை கொன்று கொண்டிருக்கிறோம், கொல்றோம். அந்த எலி, அப்புறம் என்ன பறவை அதிகமாயிடுச்சு இப்போ? நீங்க பாக்குற இடத்தெல்லாம் நிக்குது. என்ன பறவை இது? என்ன பறவை? கொக்குகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. ஏன்? நீங்க தான் வயல்களை ரசாயனம் போடுறீங்களா, உரம் போடுறீங்கல்ல, டிஏபி யூரியா அந்த மாதிரி உரம் போடுறோம்ல. ரசாயனங்கள் போட போட என்ன ஆகும்? பறவைகள்லாம் செத்துக்கிட்டே வரும், கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். சரியா? இப்போ பறவை இறந்ததை தின்ன கழுகை கூட நம்ம அழிச்சிட்டோம். அதை தூக்கி போடுற ஒரு மாடு மூலியமா டைக்ளோஃபெனாக்னு சொல்லக்கூடிய மாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பெயின் கில்லர் வலி நிவாரணி மருந்தை சாப்பிடுற திருப்பூர் மாவட்டத்தோட ஸ்பெஷலான பேர்டு. இங்க எப்படி நமக்கு சாம்பல் நிற அணில்கள் சரணாலயமோ, அந்த பக்கம் ஈரோடு பக்கம் இந்த பார்வு கழுகுகள்னு சொல்லக்கூடிய அந்த பிணந்தண்ணி கழுகுகள் எது வேஸ்ட் ஆனாலும்.